அதுல இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க?
தொழிற்சாலையில வந்து ஒரு சாதாரண வேலைக்கு போய் கடைசியா அந்த தொழிற்சாலை அமைக்கிற அளவுக்கு நான் தொழிலதிபர் ஆயிட்டேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா, அது மேற்கு பார்த்த மனையில கட்டப்பட்ட வாஸ்து வீடு தான்.
வீட்டுக்குள்ளே படிக்கட்டுகள் அமைக்கிறது அது வந்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகுமா இல்லை கொஞ்சம் டவுன் பண்ணுமா?
படிக்கட்டு அமைக்கிறதுல மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ஹை சீலிங் போடுவாங்க, இதுவும் போடுவாங்க. இப்படி போடுபவர்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே சேர்ந்த புகழ்லாம் இருக்குல்ல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். கரூர்ல கூட இப்போ ஒரு அமைச்சர் வீடு கட்டுறது கூட அவுட் ஹவுஸ் தனியாக அந்த வீட்டுக்கு பேரலா அவுட் ஹவுஸ் கட்டியிருந்தார். அதுதான் மிகப்பெரிய தப்பு.
ஒரு சின்ன ஒரு மாற்றத்தினால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில ஏற்படுதுல்ல சார்?
மிகப்பெரிய பாதிப்புலாம் வந்திருக்குங்க. குடும்பமே இரண்டா பிரிஞ்சதெல்லாம் இருக்கு. ஒரு தலைமுறை வீடு, முற்றம் வைத்த வீடு, பெரும்பாலும் ஹார்ட் சர்ஜரி செய்யக்கூடிய வீடுகள், ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வீடுகள் முற்றம் வைத்த வீடுகளா இருக்குது.
ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சம் தொடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அரசியல் பிரமுகர் ஆகணும் அப்படின்ற ஆசை இருக்கா? இல்ல மிகப்பெரிய பிரபலம் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, உங்களுடைய வீடு எந்த மாதிரியான அமைப்புல இருந்தது அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் கைகூடும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து செல்வா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஆதான் ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்துட்டு இப்ப நிறைய பேருக்கு வந்து நான் மிகப்பெரிய பிரபலமாகணும், செலிபிரிட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஆசை வந்து இருக்கும். அப்படி ஆசை இருக்கக்கூடிய உங்களுடைய வீடு அமைப்பு எப்படி இருந்தா அவங்களுடைய கனவை வந்து அவங்க அடைய முடியும் சார்?
கண்டிப்பா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
இப்போ நான் பார்த்த வகையில் நான் உங்களுடைய அனுபவங்களை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல்வாதி அரசு துறைகளில் மிக உச்ச நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை ஒரு மினிஸ்டர் லெவலில் இருக்கக்கூடியவர்கள் வீடுகள்லாம் கிழக்கு பார்த்து தான் இருக்குது.
ம் ம்
அந்த வீடுகளில் கிழக்கு திசையும் நிறைய காலி இடங்கள் விட்டு, வடக்கு திசை நிறைய காலி இடங்கள் விட்டு கட்டியிருக்காங்க. வடகிழக்கு கார்னரில் கட்டியிருக்கக்கூடிய வீடுகளுமே கூட அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த உயர்ந்த பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல் அந்த அந்த வீடு வந்து வாஸ்துப்படி அமைந்திருந்தால், அந்த கிழக்கு பார்த்த இடத்துல வாஸ்துப்படி நம்ம எப்படியெல்லாம் வாஸ்துப்படி இருக்கணுமோ அதுபடி அமைஞ்சிருந்தது அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அவங்களுடைய குணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக சாந்த குணத்தோட அனைவருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பாங்குவோடு இருப்பாங்க.
ம் ம் வாஸ்துபடி ஓகே. அரசியல் தலை ஆகணும்னா கூட அந்த வீடு வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவரா மாத்துன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அதே போல் அரசியலில் தோத்தவங்களும் இருக்காங்கல்ல.
ஆ
அரசியலில் வந்து நான் போய் எவ்வளோ பணத்தை இறைச்சி செலவு பண்ணிட்டேன், என்னால் முன்னேறவே இல்லை, ஒரு போஸ்டிங் வாங்க முடியல அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்
இதில் பாருங்கள், இந்த வடகிழக்கு மூலையில் படிக்கட்டோ, வடகிழக்கில் ஏதாவது பாதிப்பு இருக்குது, இல்லை கிழக்கு பகுதியில் ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒரு வாஸ்து குறையான இது இருக்குது, ஒரு தெருக்குத்து வந்து இருக்குது அப்படின்னா, அவர்கள் அவரோட தாத்தா சேர்த்து வச்ச சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பொது ஜனங்களுக்கோ பொது சேவைகளுக்கோ செலவு பண்ணி குடும்பத்துக்கு எந்த உதவியும் செய்யாமல் அரசியலில் தேர்தலில் நின்று தோற்கடிக்கப்பட்டு இருக்கிறவங்க தான் நிறைய இருப்பாங்க.
ம் அந்த வாஸ்துவ சரி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில அரசியல்ல வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அமையுமா சார்?
இது மாதிரி எனக்கு ஒரு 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 அரசியல் பிரமுகர் வீட்டுக்கு நான் போயிருந்தோம் நம்ம.
ம்.
அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வந்து ஹை சீலிங் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த ஹை சீலிங் இருக்கிறதுனால என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நாங்கள் வந்து ஒரு எங்கள் தாத்தாவும் அரசியல் இருந்தார், எங்கள் அப்பாவும் இருந்தார், நானும் இருந்தேன். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஒரு அரியாசனத்தில் நாங்கள் அமரலை. ஊரில் வந்து நாங்கள் வந்து ஒரு அரசியல் பிரமுகர் தான் சொல்லுவோம், அரசியல் குடும்பம் தான் சொல்லுவோம் அப்படின்னு.
ம். அரசியல் குடும்பம். ம்.
அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் அவங்ககிட்ட கேட்டேன், சார் உங்கள் தாத்தா சேர்த்தி வச்சது ஒரு 100 ஏக்கரா அப்படின்னா இப்போ உங்ககிட்ட இருக்கிறது ஒரு 10 ஏக்கரா இருக்கும், கரெக்டானா?
ம்.
ஆமாம் சார் அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, வடகிழக்கு பாதிக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள் வீடு தன்னுடைய சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி கடைசியாக ஜீரோவாகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
ம்.
அதை சரி செய்துட்டாங்க அப்படின்னா சரியாயிடும்.
ம்.
இப்போ நான் பார்த்த இதில் வந்து அவர்கிட்ட ஒரே விஷயம் சொன்னேன், சார் ஹை சீலிங் இருக்குது, இது வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியாது. ஏன்னா டெக்னிக்கலாக சரிப்படுத்த முடியாது.
ம்.
நம்ம உடச்சிட்டு கட்டுங்க அப்படிலாம் சொல்லலாம், ஆனால் வந்து அது அமையாது. ஒரு பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, அவர்கிட்ட சார் நீங்கள் இமீடியட்டாக ஒரு சிம்பிளாக ஒரு வீடு உங்கள் தோட்டத்தில் ஒரு வீடு கட்டுங்க, கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி வீடு கட்டி அந்த அதில் ஒரு போஸ்டிங் வாங்கினவங்களாம் இருக்காங்க, மினிஸ்டர் ஆனவங்களும் இருக்காங்க.
ம். இப்ப அந்த மாதிரி வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு பதிலா நம்ம இன்னொரு வீட்டை பக்கத்துல வந்து கட்டுறதுனால வந்து இது சரியாயிடுமா சார்?
இல்லை, இந்த வீடு ஒரு பக்கம் இருக்கும், இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
அவங்களுடைய தோட்டத்தில் வந்து ஒரு வீடு ஒரு இடத்த பார்த்து சரியான வாஸ்துப்படி எப்படி அமைக்கலாம்னு சொல்லி ஒரு வீடு கட்டி கொடுத்தோம். கட்ட கட்டவே அந்த ஃப்ளோர்லாம் ஏற ஏறவே அவருக்கு வந்து அரசியலில் வந்து ஒரு முக்கியமான அவங்கள மாநில அளவில் போஸ்டிங் கிடைச்சதும் இருக்காங்க.
ம்.
அதே போல் அரசியலில் வந்து அரசு அதிகாரி ஆனவங்களும்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வாஸ்துல பார்த்துருக்கேன். இது மாதிரிலாம் கட்ட கட்டவே கண்டிப்பாக மாற்றம் வரும்.
ம். Okay, okay. இப்போ வந்து ஒரு வீடு வந்து வாஸ்து குறைபாடா இருக்க வீட்டு வந்து அது சரி செஞ்சு கட்டும்பொழுது இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து ஒரு வீடு வந்துட்டு கரெக்டான ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியில ஒரு வாஸ்து பார்த்து சரியா கட்டியிருக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக ஒரு மாடி எடுக்கிறதோ, இல்ல பின்னாடி கொஞ்சம் இழுத்து கட்டுறதோ, இல்ல முன்னாடி கொஞ்சம் இழுத்து கட்டுறதோ, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பணம் ஏற ஏற சில பேர் வந்து பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
அப்படி பண்ணும்பொழுது அது வாஸ்து குறைபாடை ஏற்படுத்துமா சார்?
இதில் என்னென்னா, ஏற்கனவே வாஸ்துப்படி இருக்கு, நல்லாவே இருக்கேன் சார், ஆனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா சைடு பின்னாடி வலது பக்கம் அப்படிங்கிறது வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பில் அமையாது.
ம்.
ஏன்னா அது கட்டும்பொழுது கண்டிப்பாக பாதிப்பு வரும்.
ம். ம்.
சரிங்களா? கீழே என்ன ஃப்ளோரோ அதே ஃப்ளோர் டைப்பில் மேலே கட்டலாம், அதுக்கு நம்ம கொடுத்துருவோம் நம்ம.
ம்.
சரிங்களா? ஆனால் சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னா அது சரியாக அமைக்கவே முடியாது. construction இல் கட்டிடலாம், ஆனால் வாஸ்துப்படி அமையாது.
ம்.
அதனால் அப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வாஸ்து நம்மளை அழைச்சாங்கன்னா நம்ம சொல்லிடுவோம், சார் இதில் இப்படி கட்டக்கூடாது, மேலே தான் நீங்கள் ஃப்ளோர் கட்டணும் அப்படிம்பாங்க. நீங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணுவாங்க. அதாவது கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய வீடு கட்டியிருப்பாங்க, ஒரு 10 நல்லா இருப்பாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன பெரிய இடத்துல தான் கட்டுவாங்க. எப்படி ஒரு 50 சென்ட் இடம் இருக்கும், அந்த 50 சென்டில் ஒரு 10 சென்டில் வீடு கட்டியிருப்பாங்க.
ம்.
என்ன மிகப்பெரிய தப்பு பண்ணுவாங்கன்னா, ஒரு அவுட் ஹவுஸ் கட்டுறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவுட் ஹவுஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, தென்மேற்கு மூலையிலையோ தெற்கு பகுதி ஃபுல்லாக கட்டுவாங்க, இல்லை மேற்கு ஃபுல்லாக கட்டுவாங்க. இப்படி கட்டுனதுக்கப்புறம் அவங்க பாதிப்பு ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ சொல்லுவாங்க, சார் இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் தான் சார் பிரச்சனையாக வந்துச்சு அப்படிம்பாங்க. அங்கே அவுட் ஹவுஸ் கலாச்சாரம் மிக அதிகமாக இருக்கும். இந்த கரூரில் கூட இப்போ ஒரு அமைச்சர் வீடு கட்டுறது கூட அவுட் ஹவுஸ் தனியாக அந்த வீட்டுக்கு பேரலாக அவுட் ஹவுஸ் கட்டியிருந்தார். அதுதான் மிகப்பெரிய தப்பு.
ம். ம். ஒரு சின்ன ஒரு மாற்றத்தினால இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில ஏற்படுதுல்ல சார்?
மிகப்பெரிய பாதிப்புலாம் வந்திருக்குங்க.
ம்.
குடும்பமே இரண்டா பிரிஞ்சதெல்லாம் இருக்கு.
அதே மாதிரி இப்ப வந்து கிழக்கு பார்த்த மனை வந்து ஒரு அரசியல்வாதிக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மனை அப்படின்னீங்க.
ம்.
இப்போ வடக்கு பார்த்த மனை வந்துட்டு எப்பவுமே அதிர்ஷ்டமான மனை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்.
அப்ப அந்த வடக்கு பார்த்த மனை அரசியல்வாதிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு மனையா இருக்கும் சார்? ஒரு செலிபிரிட்டிக்கு எப்படி இருக்கும்?
இல்லை இப்போ சரிங்க. இப்போ வடக்கு பார்த்த மனை அப்படிங்கிறது செலிபிரிட்டி அப்படிங்கிறத விட பொதுவாக அந்த வடக்கு திசையில் வாஸ்துப்படி இருக்குது.
ம்.
வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு பார்த்த வீடு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சாந்த குணமாக இருப்பாங்க. நானும் யார் வம்புக்கும் போகல, நீங்களும் என்கிட்ட வந்துட வேண்டாம், நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா வடக்கு திசை பார்த்தவர்கள் தான். ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, நிறைய அறிவாளியாகவும் இருப்பாங்க அவங்க.
ம்.
அதாவது கிழக்கு பார்த்தவர்கள் அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்க என்னன்னா வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியில் சிஇஓ இருக்கார்ல, அவர் வடக்கு பார்த்த திசையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஒரு மேனேஜர் போஸ்ட்டு, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர், ப்ரொஃபஸர், இவங்க எல்லாமே வடக்கு திசை தான்.
ம்.
ஜோதிடர் கூட வடக்கு திசை பார்த்தா இருப்பாங்க. ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க
ம்.
அவங்க எல்லாமே இந்த வடக்கு திசை வாஸ்துப்படி இருந்தா இருப்பாங்க. பணம் அதிகமாக என்றாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வடக்கு திசை பார்த்த வீடுகளில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
அவ டீச்சர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க.
ஸோ இந்த துறை சார்ந்தவர்களுக்கு இப்படிதான் வீடு அமையும் அப்படின்றது அவங்களுடைய கர்ம பலன்படி அமையுதா, இல்ல அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஜாதக பிரகாரம் அமையுதா சார்?
இல்லை அது ஜாதக ரீதியாக நம்ம போயிட வேண்டாம்.
ம்.
நான் வந்து பார்த்த இப்போ ஒரு சிலர் என்ன கேட்குறாங்க, சார் நான் இந்த தொழில் செய்கிறேன், நீங்கள் கிழக்கு பார்த்த இது அமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிழக்கு பார்த்த மனையை வாங்கி நீங்கள் கிழக்கு பார்த்து கட்டுறீங்கன்னா ஒரு அரசு சம்மந்தப்பட்ட உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்பில் வந்துடும்.
ம்.
அது ட்ரை பண்ணால் வரும்.
ஓகே.
சரிங்களா? இது வந்து கர்மாப்படி அமையுது அப்படின்னா இல்லை, இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்னால் வடக்கு பார்த்தே இருக்கணும், அவங்களுக்கு அது அது இயற்கையாகவே வர்றது தான் அது.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அவங்க அதை தான் லைக் பண்ணுவாங்க. அதே போல் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. தெற்குக்கு ஒன்று இருக்குது, மேற்குக்கு ஒன்று இருக்குது.
ம். இப்ப தெற்கு திசையில இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ஆளா இருப்பாங்க, என்ன மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்க வாழ்வாங்க சார்?
தெற்கு சைடில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஆக்ரோஷமாக ஒரு கோபமான ஒரு மனப்பான்மை அதிகமாக அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
சரிங்களா? இப்போ இங்கே எப்படி நம்ம அதிகாரம் அப்படிங்கிற ஒரு கண்ணியமான அதிகாரங்கிறது ஒன்று இருக்கும்.
ம்.
இதே ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கும் ஒரு கான்ஸ்டபிளுக்கும் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் எப்படி இருக்குன்னா, இவர் வந்து ரொம்ப லோக்கலாக இறங்கி எல்லாத்தையும் மிரட்டுவார் கான்ஸ்டபிள் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்காக வச்சுக்கிறேன்.
ம். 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 ம்.
ஐபிஎஸ் அதிகாரி அப்படி இல்லை, ஒரு ரூமில் உட்காந்து கட்டளை வரக்கூடியவர் தான் அவர்.
ஓகே.
ஆனால் தெற்கு பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே என்னன்னா அவங்களும் அதிகாரத்துக்கு வருவாங்க, அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க. அந்த அரசு அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க, யூனிஃபார்ம் போட்ட துறையில் இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு அரசு பேருந்துல ஓட்டுநராக இருப்பாங்க. அதே மாதிரி இபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஹார்ட்வேர் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், ஹோட்டல் பிஸ்னஸ் செமையாக இருக்கும். தெற்கு பார்த்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க.
வீடு வச்சிருக்கோம். ம்.
இவங்க எல்லாமே நல்லாயிருக்கும். அதே போல் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு யாராருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களாம் தெற்கு பார்த்த வீடாக இருப்பாங்க.
ம்.
அதிகமாக கந்து வட்டி விடுறவங்களும் தெற்கு பார்த்த மனையில் தான் இருக்காங்க.
<laughs> ஓகே.
தெற்கு பார்த்த வாசல் தான். லாங் டேர்ம் வந்து லோன் வாங்கி நம்ம கட்டிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு லாங் டேர்ம் லோன் போட்டு தைரியமாக வீடு கட்டுறவங்க யாருன்னா தெற்கு வாசல் வீட்டில் உள்ளவங்க தான்.
ம்.
இது எல்லாமே தெற்குக்குரிய ஒரு பாகம்.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் வாஸ்துப்படி இருந்தால் அந்த துறையில் அவர்கள் சிறப்பாங்க.
ஓகே. இப்போ வாஸ்து பிரகாரம் தெற்கு பார்த்த மனையில இந்த மாதிரி விஷயங்களோட அவங்க கட்டியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க வாழ்வாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தெற்கு பார்த்த மனையில் இருக்கிறது ஊருக்கு ஒரு பாட்டு, அவங்க ஊர்லேயே அவங்களுக்கு ஒரு பட்ட பேர் இருக்கும் அந்த குடும்பத்துக்கு.
ஆ.
இன்னார் குடும்பம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு பட்ட பேர் உள்ள ஒரு குடும்பம் என்னன்னா அது தெற்கு பார்த்த வீடு தான்.
ஆமாமா. ம். Okay, okay, okay sir. அதே மாதிரி வந்துட்டு பேலன்ஸா இருக்கக்கூடிய மேற்கையும் நம்ம விட்டுற வேணாம். அந்த மேற்கு பார்த்த மனை யாருக்கெல்லாம் அமையும், அதுல இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க சார்?
ஓகே ஓகே. எளிமையாக ஒரு சாதாரண மனிதனை போல இருப்பாங்க.
ம்.
எவ்வளவு வந்து பணக்காரர்களாக இருந்தாலும், பணம் இருந்தாலுமே எளிமையாக வாழக்கூடியவர்கள் யாருன்னா வந்து மேற்கு பார்த்த வாசல்ல இருக்கக்கூடியவர்கள் தான்.
ம்.
அதே போல் மேற்கு படி வாசல் அமைந்து வாஸ்துப்படி, இந்த வேடம் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும்.
ம்.
வாஸ்துப்படி அமைந்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்ச நிலைக்கு நான் வந்தேன், நான் வந்து ஒரு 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 தொழிற்சாலையில் வந்து ஒரு சாதாரண வேலைக்கு போய் கடைசியாக அந்த தொழிற்சாலை அமைக்கிற அளவுக்கு நான் தொழிலதிபர் ஆகிட்டேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா அது மேற்கு பார்த்த மனையில் கட்டப்பட்ட வாஸ்து வீடு தான்.
ம். ம்.
சரிங்களா? ஒரு 1000 தொழிலாளர்கள் எனக்கு கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது மேற்கு பார்த்த வாசல் தான்.
ம்.
அதே போல் அவங்க வந்து சகோதரத்துவத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது ஓனர் தொழிலாளி அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. தோள் மேலே தோள் போட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய வேலையாட்களை வந்து ரொம்ப கேவலமாக நினைக்க மாட்டாங்க. சமமாக மதிக்கக்கூடியவர்கள் யாருன்னா அந்த மேற்கு பார்த்த வாசல் தான். பெரிய தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலை செய்யக்கூடிய, கனரக இயந்திரங்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலை இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு வாசல் தான்.
சரி, இப்போ வந்துட்டு வீட்டுக்குள்ளே நிறைய அரசியல்வாதிகள் வீடா இருக்கட்டும், இல்ல பிரபலங்களோட வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே படிக்கட்டுகள் அமைக்கிறது, ஒரு ரோலிங் மாதிரி இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் அந்த மாதிரி அமைக்கிறதுலாம் இருக்கு இல்லையா?
ம்
அது வந்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகுமா, இல்ல கொஞ்சம் டவுன் பண்ணுமா சார்?
ம் இதுதான் அவங்களுடைய இப்போ ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறது. இங்கே தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
இப்போ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு வீட்டில் வாஸ்துப்படியே இருந்தாங்க தான் பிரபலமாக இருப்பாங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட நம்ம பிரம்மாண்டமாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. அங்கே தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படிக்கட்டை இப்படி இப்படி, அதாவது இப்படி ஏறி இப்படி திரும்புகிற மாதிரி வச்சுருப்பாங்க. பழைய ஒரு படங்கள்லாம் பாருங்க, மேலே ஏறி இப்படி திரும்பும், ஒரே சீலிங் வந்து ஹைட்டில் இருக்கும்.
ஆமாமா. படையப்பா படத்துலலாம் வர மாதிரி. ஆமா.
இப்படியும் கட்டுறவங்க இருக்காங்க. அதே போல் ஹை சீலிங் போடுவாங்க, ஹை சீலிங் போடுவாங்க, இதுவும் போடுவாங்க.
ம்.
இப்படி போடுபவர்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே சேர்ந்த புகழ்லாம் இருக்குல்ல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
படிக்கட்டு அமைக்கிறதுல மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும்.
ம்.
சரிங்களா? அதில் வந்து நீங்கள் வந்து பெரிய படிக்கட்டு போட்டு வி ஷேப்பில் கொண்டு வரோம் அப்படிங்கலாம் பண்ணினீங்கன்னா வாஸ்து அமையாது அந்த இடத்துல.
ம்.
குறைபாடு ஏற்படும்.
குறைபாடு ஏற்பட்டுரும். அப்போ தான் அவங்க நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
ம். Okay sir. இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காரைக்குடி நகரத்தார் அந்த சர்க்கிள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முத்த வச்ச வீடு வந்து அமைப்பாங்க.
ம்
இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல வந்து அவங்களுமே வந்துட்டு ஓப்பன் சன்லைட் வீட்டுக்குள்ள படுற மாதிரியான ஒரு பெரிய கேப்ப நடுவுல வீட்டுக்கு நடுவுல விட்டுர்றாங்க.
ம் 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 ம்
அது முத்த மாரி அமைப்பு கூட இல்ல. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைல்ல அமைக்கிறாங்க.
சரிங்க, ஓகே,
அந்த மாரி அமைப்பு வைக்கிறது வந்து சரியா தவறா சார்?
சரிங்க சார். நம்ம போன பதிவில் சொன்னது தான் இதுவும். முற்றம் வைத்த வீடு காரைக்குடி, புதுக்கோட்டை பகுதிகளில் பெரும்பாலும் இருக்கக்கூடியது முற்றம் வைத்த வீடு.
ம். ம்.
அந்த முற்றம் வைத்த வீட்டை கட்டியவர் நல்ல அற்புதமாக நல்ல செல்வாக்காக வாழ்ந்து வாழ்ந்து போயிருப்பார்.
ம்.
அதன் பிற்பாடு அவருடைய சந்ததியினர் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு தலைமுறை வீடு முற்றம் வைத்த வீடு.
ஒரு தலைமுறை மட்டும் தான் அங்க நல்லா இருக்க முடியும்.
அந்த யாரு கட்டினாங்களோ அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. பிற்காலத்தில் அது என்னவா ஒரு திருமண மண்டபமாக மாறிடும். ஆக்சுவலி அந்த குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் அந்த வீட்டை நடத்துவாங்க.
ம்.
எல்லாமே வெளியூரில் செட்டில் ஆயிருப்பாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு வீடு கட்டினா நான் 40 வருஷம் நான் என்னோட குழந்தை, என்னோட பேரன் பேரன் பேத்திகள் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கான்செப்டே. பொதுவாகவே எல்லாரும் இப்படி தான் கட்டுவாங்க.
ம்.
50 வருஷம் இந்த வீட்டில் வாழணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வீடுகளில் நான் கட்டின நான் போயிட்டேன் அப்படின்னா அதன் பிற்பாடு என்னோட சந்ததி அந்த வீட்டில் வாழாது.
ம்.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க சன்லைட் நேராக கீழே இறங்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. சூரிய உதயத்தின் போது வரக்கூடிய யூவிஆர் சொல்லக்கூடிய ரேஸ்கள் வந்து தான் உடல்நலத்துக்கு ஆரோக்கியத்தை தரும்.
ம்.
மேலே இருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா ஸ்கின்னுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும்.
மட்ட மத்தியானத்துல ஒரு உச்சி வெயில்ல.
உச்ச வெயில் அப்படிங்கிறது ஸ்கின்னுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரும்.
ம். ம்.
அதில் விட்டமின் டி வந்து அதிகமாக இருக்காது, அது பாதிப்பை தரும். நம்ம காலையில் உதயத்தின் போது வரக்கூடிய சன்லைட் தான் விட்டமின் டி அதிகமாக இருக்கும்.
ம்.
சரிங்களா? இப்போ முற்றமைத்த வீடுகளில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம்னா காற்றோட்டம் வரும்னு சொல்லுவோம்.
ம்.
காற்று எப்பயும் மேலேருந்து கீழே இறங்காதுங்க, சைடில் பக்கவாட்டாக தான் காற்று வீசும். ஒரு காற்று இப்படி வருதுன்னா வெளியே போகிறதுக்கு ஓப்பன் பிளேசஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த காற்று முழுமையாக அந்த வீட்டில் பரவலாக இருக்கும்.
ம். ம். ம்.
இன்புட்டு மட்டும் ஒரு காற்று இப்படி வருது, வெளியே அவுட்புட் இல்லை அப்படின்னா அந்த காற்று வந்து நம்மளுக்கு உள்ளே வந்து நம்மளை நல்லா இருக்காது. சரிங்களா?
ம்.
அதனால் மேலேருந்து கூடிய வென்டிலேஷன் பாதிப்பை தரும், ஆரோக்கியத்தை கெடுதல் தரும்.
ம்.
பெரும்பாலும் ஹார்ட் சர்ஜரி செய்யக்கூடிய வீடுகள், ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வீடுகள் முற்றமைத்த வீடுகளாக இருக்குது.
ம்.
அதனால் நாம் வந்து முற்றமைத்த வீட்டை வந்து தவிர்த்துக்கிறோம், வேணான்னு சொல்லிடுறோம் நம்ம.
கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.